ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். வெங்கடகடஸ்தலி கலதமந்ததானஸ்பிருஹா भ्रमद्भ्रमरकावली कलितनित्यकर्णोत्सवम् प्रणम्रजनमस्तकप्रकटडिण्डिमाडम्बरम् मुखे गजमुपास्महे मानुषं दैवतम् सिद्धिविनायकं भजे महागणपते। आनन्दमानन्दकरं प्रसन्नं ज्ञानस्वरूपं निजभावयुक्तं योगीन्द्रमीड्यं भवरोगवैद्यं श्रीमद्गुरुं नित्यमहं नमामि। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। नमः सभाभ्यः सभापतिभ्यश्च नमः। कल्याणं कुरुतां कश्चित् तरुणावरुणालयः मयूरनाचरादेशो मम नृत्तविनायकः। ஓம் கரவின்றீனன் மாமலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள் சிரமுன்றிய செஞ்சடையான் வான் வரமா மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அனைவரும் வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் வள்ளல் ஸ்ரீ அபயப்பிரதாம்பிகாதமேத கௌரி மாயூரநாத சுவாமியின் திருவருளோடும் கருணையே வடிவமான ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பாசமேத சிவசுப்பிரமணிய சுவாமியின் பெருங்கிருபையுடனும் இந்த தருமபுர கஷேத்திரத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகையின் அனுகிரகத்துடனும் சைவ சித்தாந்த சிரோன்மணி குடமுழுக்கு வள்ளலாகிய திருக்கயிலாய பரம்பரை ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது நட்சத்திர குருமணிகள் சன்னிதானம் அவர்களின் அருளாசியின் வண்ணம் எங்களுடைய சைவாகம சாகரம் சிவாகம சாம்ராட் சிவஸ்ரீ அண்ணாவை நமஸ்கரித்து அண்ணாவின் குருவருளும் நன்னாசியும் பெற்று மற்றும் எங்களைப் போல் இன்னும் பல மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்தி வரும் சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்திற்கும் மற்றும் யூ கே கணேஷ் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது எளியேன் எனக்கு பஞ்சாசனம் எனும் தலைப்பில் எனக்கு தெரிந்த சில விவரங்களை கூற முயல்கின்றேன்.
பஞ்சாசனம் என்றால் ஐந்து ஆசனம் எனப்படும். பஞ்ச என்றால் ஐந்து, ஆசனம் என்றால் இருக்கை எனப்படும். இந்த பஞ்சாசனத்தை பற்றி காரணாகமத்தில் ஒரு ஸ்லோகம் இருக்கின்றது. அது என்னவென்றால், கூர்மாசனந்து தரணி மனந்தமுபவேதிகாம் சிம்ஹாசனம் மகாவேதீசாலி யோகாசனம் ததா தண்டுலம் பத்மமேவோக்தம் திலம் வை விமலாசனம் லாஜம் சக்தியாசனம் செய்வ ததூர்த்வே கடமர்ச்சயேத் சக்தியாதி சக்தி பர்யந்தம் நித்யவத் பூஜயேத் கிரமாத் என்று பூமியில் கூர்மாசனமும் உபவேதிகை அனந்தாசனமாகவும் மகாவேதிகை சிம்ஹாசனமாகவும் நெல் யோகாசனமாகவும் அரிசி பத்மாசனமாகவும் எள்ளு விமலாசனமாகவும் மற்றும் நெல் பொறி அதாவது லாதம் சக்தியாசனமாகவும் கூறி அதற்கு மேல் கும்பம் வைத்து பூஜைகளை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றது அனந்த் என்று அன்று கூறுகின்றது காரணாகமம். சக்தியின் அருள் இருந்தாலேயே சிவனை அறிய முடியும். நமக்கு பஞ்சாசனத்திற்கு ஆதாரமாக விளங்குவது ஆதார சக்தி. அதே போல் பஞ்சாசனத்திற்கு மேலே விளங்குவது குட்டிலா சக்தி. இதைதான் நாம் சக்தியாதி சக்தி பரியந்தம் என்று கூறுகின்றோம். முதலில் நாம் அனைத்திற்கும் ஆதாரமாக விளங்கும் ஆதார சக்தியை பற்றி காண்போம். இந்த ஆதார சக்தியான தேவி எப்படி இருக்கின்றாள் என்று கேட்டால், அதஹா கூர்மசிலாசீனாம் க்ஷீரோதசித விக்கிரகாம் மௌலௌ பீஜாங்குராகாராம் வரதாம் அபயப்பிரதாம் பாசாங்குஷதராம் சக்திம் கிரியாமாதார ரூபிணி. அதாவது கூர்மம் ஆமையை யாசனமாக கொண்டு பாற்கடலை போல் வெண்மையான நிறத்துடன் பீஜாங்குரத்தின் உருவங்களை கொண்டு கையில் வரதம் அபயம் மற்றும் பாசத்தையும் அங்குஷத்தையும் தரித்துக் கொண்டு ஆதார சக்தியான தேவி விளங்குகின்றாள். அடுத்ததாக அனந்தாசனம். இந்த அனந்தாசனமானது எப்படி இருக்கின்றது என்று கேட்டால், பிருத்வி கந்தம் கலாந்தைக நாளகம் பாவ கண்டகம் க்ஷுப்தமாயா மகாபத்மம் அநேகதல சங்குலம் அனந்தமாதனம் கேயம் ஹரிதாள சமப்பிரபம். இந்த அனந்தாசனமானது பஞ்சாசனத்தில் முதலாவது ஆசனமாகும். இந்த அனந்தாசனம்தான் சிவாசனத்தின் பத்மத்தண்டாகும். இது காலதத்துவத்திற்கு மேற்பட்டதாகிய மாயா தத்துவத்தை முடித்தாக கொண்டு பதினோராயிரம் கோடி யோசனை உயரமுடையதாக இருக்கும். அதன் மேல் ஆயிரம் படங்களின் கூட்ட ரூபமான தாமரையின் முட்டுக்களினால் அலங்கரிக்கப்பட்டு நான்கு கைகளிலும் நமஸ்கார முத்திரையுடன் இதில் அனந்த தேவரானவர் எழுந்தருளுகின்றார். இவருடைய இருக்குமிடமான இதற்கு அனந்தாசனம் என்று பெயர் வைத்து அழைக்கப்படுகின்றது. இந்த அனந்தாசனத்தில் பூர்வாத்யுத்தராந்தம், அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளிலும் அனந்தன், வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன் ஆகிய நான்கு நாகங்களும், ஆக்னேயாதி கோணம், ஆக்னேயம், நிருதி, வாயு, ஈசானம் ஆகிய நான்கு கோணங்களிலும் சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய நான்கு நாகங்களும் உள்ளன. இந்த வெண்மையான அனந்தன் மற்றும் வாசுகி, தக்ஷகன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய இந்த அனந்தாதி அஷ்டநாகங்கள் இருப்பதனாலும் இதை அனந்தாசனம் என்று கூறுகிறார் கூறுகின்றார்கள். இதுவே அனந்தாசனமாகவும். அடுத்ததாக சிம்ஹாசனம். இந்த சிம்ஹாசனமானது எப்படி விளங்குகின்றது என்று கேட்டால், அனந்தமாதனம் புரோக்தம் சிம்ஹாசனமதப்பரம் விசித்திரகேசரி பிரக்யான் அன்யோன்யம் பிருஷ்டதர்ஷினா கோட்டி கோட்டு சுசிம்ஹைश्च பிரத்யேகம் பரிவாரகான் சிதகாஷ்மீரதாளாளீன் சாரு சிம்ஹாகிருதி ஸ்மரன் தர்மஜானம் ச வைராக்யம் ஐஸ்வர்யம் ச சதுஷ்டயம் ஆக்னேயாதீச பர்யந்தம் கோணேஷு ச யதாக்கிரமம். இந்த சிம்ஹாசனமானது பஞ்சாசனத்தில் இரண்டாவது ஆசனமாக விளங்குகின்றது. இந்த சிம்ஹாசனத்தில் ஆக்னேயாதி நான்கு கோணங்களிலும் இரண்டு இரண்டு சிங்கங்கள் அஞ்சோன்யம் பிருஷ்டதரிசினா, அதாவது முதுகு பாகத்தை ஒட்டி கொண்டு காட்சியளிக்கின்றன. இந்த சிம்ஹாசனத்தில் ஆக்னேயாதி நான்கு கோணங்களில்தான் தர்மம், ஞானம், வைராக்கியம், ஐஸ்வர்யம் ஆகிய நான்கு சிங்கங்கள் உள்ளன. மேலும் பூர்வாதி திசைகளில் அதர்மம், அஜ்ஞானம், அவைராக்கியம், அனைஸ்வர்யம் ஆகிய நான்கு புருஷாமிருகங்கள் இருக்கின்றன. மேலும் தட்சிணம், உத்தரம், மத்தியத்தில் ராஜசம், தாமசம், சாத்விகம் ஆகிய மூன்று குணங்கள் உள்ளன. இதற்கு மத்தியில் தான் சிம்ஹாசனமானது விளங்குகின்றது. அடுத்ததாக யோகாசனம். இந்த யோகாசனமானது எப்படி விளங்குகின்றது என்று கேட்டால், ஏவம் சிம்ஹாசனம் புரோக்தம் யோகாசனம் ததோபரி பூதரூபேண கோணேஷு பாதாः கிருதயுகாதயः கிருதாக்யம் ஸ்வேதவர்ணம் தூ திரேதாக்யம் ரக்தவர்ணகம் துவாபரம் பீதவர்ணம் ஸ்யாத் கலிம் ஸ்யாத் கிருஷ்ணவர்ணகம். அதாவது இந்த யோகாசனம் தான் பஞ்சாசனத்தில் மூன்றாவதாக விளங்குகின்றது. இந்த யோகாசனத்திற்கு பாதங்களாக விளங்குவது நான்கு யுகங்கள். இந்த நான்கு யுகங்களும் எப்படி இருக்கின்றது?
கிருதாக்கியம் ஸ்வேதவர்ணந்தோ, கிருதயுகம் வெள்ளை நிறத்திலும், திரேதாக்கியம் ரக்தவர்ணகம், திரேதாயுகம் சிவப்பு நிறத்திலும், துவாபரம் பீத்தவர்ணம் சியாத், துவாபரயுகம் மஞ்சள் நிறத்திலும், கலிம் சியாத் கிருஷ்ணவர்ணகம், கலியுகம் கருப்பு நிறத்திலும் இருக்கின்றன. ஆக்னேயாதி கோணங்களில்தான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய இந்த நான்கு யுகங்களும் இருக்கின்றன. அடுத்ததாக ஈசான பூர்வயோர் மத்தியே, ஈசானத்திற்கும் பூர்வத்திற்கும் நடுவில் அவ்யக்தமும், தட்சிணாக்னயோர் மத்தியே, தட்சிணத்திற்கும் ஆக்னேயத்திற்கும் மத்தியில் நியதியும், நிருதி வருணயோர் மத்தியே, நிருதிக்கும் பশ্চিமத்திற்கும் மத்தியில் காலமும், வாயு சோமயோர் மத்தியே, வாயுவிற்கும் உத்தரத்திற்கும் நடுவில் கலையும் அமைந்துள்ளன. இதற்கு மத்தியில் கேசவர் ஆகியவர் இருக்கின்றார். மேலும் நிருதியில் அதச்சதனனும் ஈசானத்தில் ஊர்துவச்சதனனும் இதற்கு மத்தியில் யோகாசனமானது விளங்குகின்றது. அடுத்ததாக பத்மாசனம். இந்த பத்மாசனமானது எப்படி இருக்கின்றது என்று கேட்டால், ஏவம் யோகாசனம் புரோக்தம் ததஹ பத்மாசனம் பவேத் மாயா தத்துவம் பிருஹத்கந்தம் சுத்த வித்யாப்ஜசோபிதம் வித்யேஸ்வர தலைச்சன்னம் சக்தி கேசர சம்யுதம் வித்யாத்வமயீம் தத்ர கர்ணிகாம் சம்பிரகல்பயேத் மாணிக்யசதிருஷம் கந்தம் நாளம் நீலசமப்பிரபம் அங்குரந்து பிரவாலாபம் தலம் வைரஜதப்பிரபம் கேசரம் ஹேமவர்ணாபம் அக்ரே முக்தாவளியுதம். அதாவது இந்த பத்மாசனம் தான் பஞ்சாசனத்தில் நான்காவது ஆசனமாக விளங்குகின்றது. இந்த பத்மாசனம் எதை விவரிக்கின்றது என்று கேட்டால், தாமரையினுடைய அங்கங்களை எல்லாம் விவரிக்கின்றது. கந்தம், பீஜம், அங்குரம், நாளம், கண்டகம், தளம், உபதளம், கேசரம், கர்ணிகை, பீஜம் ஆகிய இதையெல்லாம் விவரிக்கின்றது. உதாரணத்திற்கு கந்தம் என்றால் தாமரையில் உள்ள கிழங்கு, தளம் என்றால் தாமரையின் இதழ்கள், கேசரம் என்றால் அதில் உள்ள மகரந்தம், நாளம் என்றால் தாமரையின் அடித்தண்டு, பீஜம் என்றால் விதைகள். இதை போல் அங்கங்களை எல்லாம் விவரிப்பது பத்மாசனம். இத்யேவம் சமஸ்தரூபம், இந்த அங்கங்கள் இருப்பதாக நாம் பாவித்துக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த பத்மாசனத்தில் உத்யத்தின கராபாசா திரிநேத்ராச்ச சதுர்புஜாஹ ஜட்டாமுகுட கண்டேந்தோ மண்டிதா திருதசாமராஹ வரதாபயஹஸ்தாश्च சிவாசக்தகராம்புஜாஹ கோக்ஷீரதவலாம் சக்திம் கர்ணிகாயாம் மனோன்மணி.
இதில் இந்த பத்மாசனத்தில் பூர்வாதீசாந்த கேசரேஷு கிழக்கு முதல் ஈசானம் வரை உள்ள கேசரம், அதாவது மகரந்தத்தில் வாமா, ஜேஷ்டா, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரமதனி, சர்வபூத தமனி ஆகிய தேவிகளும், கர்ணிகாயாம் ஈசானே உள்ளே உள்ள கர்ணிகையின் ஈசானத்தில் மனோன்மணி ஆகிய தேவி, இவர்கள் அனைவரும் இருக்கின்றனர். இதுவே பத்மாசனமாகும். அடுத்ததாக விமலாசனம். இந்த விமலாசனமானது எப்படி இருக்கின்றது? ஏவம் பத்மாசனம் புரோக்தம் ததூர்தே விமலாசனம் மண்டலத்ரயமத்ரைவ கல்பயேத் விமலாசனம். இந்த விமலாசனமானது பஞ்சாசனத்தில் கடைசி ஆசனமாக விளங்குகின்றது, அதாவது ஐந்தாவது ஆசனம். இந்த விமலாசனத்தில் நான்கு மண்டலங்கள் உள்ளது. அது அது என்னவென்றால் சூரிய மண்டலம், சோம மண்டலம், அக்னி மண்டலம், சக்தி மண்டலமாகும். இதில் முதலில் நாம் சூரிய மண்டலத்தை பற்றி காண்போம். இந்த சூரிய மண்டலமானது கோட்டி சூரிய பிரகாசத்தினுடன் தலாகிர விருத்தே தாமரையின் இதழ்களில் இதழ்கள் இதழ்களின் நுனியில் ஒரு சுத்து இருக்கின்றது. இதற்கு அதிபதியாக பிரம்மா விளங்குகின்றார். அடுத்ததாக சோம மண்டலம். இந்த சோம மண்டலமானது சூரிய மண்டலத்திற்குள் கேசராகிர விருத்தே மகரந்தத்தினுடைய நுனியில் ஒரு சுத்து இருக்கின்றது. இதற்கு அதிபதியாக விஷ்ணு, இது கோட்டி சந்திர பிரகாசத்தினுடன் இருக்கின்றது. இதற்கு விஷ்ணு அதிபதியாக விளங்குகின்றார். அடுத்ததாக அக்னி மண்டலம். இந்த அக்னி மண்டலமானது சோம மண்டலத்திற்குள் விளங்குகின்றது. இதற்கு அதிபதியாக ருத்ரர் இருக்கின்றார். இந்த அக்னி மண்டலமானது கர்ணிகாகிர விருத்தே உள்ளே இருக்கும் அந்த மஞ்சள் கர்ணிகையினுடைய நுனியில் ஒரு சுத்தி இருக்கின்றது இந்த அக்னி மண்டலம். மேலும் கடைசியான மண்டலம் இப்பொழுது இதை தான் நாம் சக்தி மண்டலம் என்று கூறுகின்றோம். இந்த சக்தி மண்டலமானது கர்ணிகை உள்ளே இருக்கும் தாமரையின் கர்ணிகையின் மத்தியில் இருக்கின்றது. இந்த சக்தி மண்டலமானது எப்படி இருக்கின்றது என்று கேட்டால், க்ஷீராஸ்ரய நிபாம் மத்தியே கர்ணிகாம் குட்டிலாத்மிகாம் கௌரி காயத்ரி சம்யுக்தாம் இச்சா ஞான கிரியாத்மிகாம். இந்த சக்தி மண்டலமானது பாலை போல் வெண்மையான நிறத்துடன் குட்டிலா சக்தியான தேவிகளை எல்லாம் உள் உள்கொண்டு இருக்கின்றது. இந்த சக்தி மண்டலத்திற்கு அதிபதியாக ஈஸ்வரர் இருக்கின்றார். இது அனைத்திற்கும் மத்தியில் தான் விமலாசனமானது விளங்குகின்றது. இந்த விமலாசனத்திற்கும் மத்தியில் என்ன இருக்கின்றது என்று கேட்டால், க்ஷித்யாதி குட்டிலா பிராந்தம் திவ்யம் யாப்திகமாசனம் சக்தௌ சிவாசனம் தியாயே சூரிய கோட்டி சமப்பிரபம்.
இந்த விமலாசனத்திற்கு மேலேதான், இந்த விமலாசனத்திற்கு மத்தியில் தான் குட்டிலா சக்தி எனும் தேவி இருக்கின்றாள். நான் முதலேயே கூறியவாறு பத்மாசன் பஞ்சாசனத்திற்கு அடியில் ஆதாரமாக விளங்குவது ஆதார சக்தி, மேலும் பஞ்சாசனத்திற்கு மேலே விளங்குவது குட்டிலா சக்தி ஆகும். இதைதான் நாம் சக்தியாதி சக்தி பரியந்தம் என்று கூறுகின்றோம். இதற்கு மேலேதான் நாம் சுவாமியை வைத்து சுவாமிக்கு ஆசனம் மூர்த்தி மூலமாக பூஜைகளை செய்து இத்திமூர்த்திம் தேஜோரூபம் தண்டாகாரம் தண்டாகாரமாக இருக்கும் சுவாமிக்கு நியாசம் மூலியமாக உருவங்களை கொடுத்து சமஸ்த உபசார பூஜைகளையும் செய்ய வேண்டும் என்று கூறி இத்துடன் எளியேன் என்னுடைய உரையை பூர்த்தி அடைவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இத்தகைய நல்வாய்ப்பினை அமைத்து கொடுத்த ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது நட்சத்திர குருமணிகள் சன்னிதானம் அவர்களுக்கும் எங்களுடைய அண்ணா சிவஸ்ரீ அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் எங்களுக்கு இந்த நல்வாய்ப்பினை அமைத்து கொடுத்த சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்திற்கும் மற்றும் யூகே கணேஷ் அண்ணா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.